Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அருண் ஐஸ்வர்யா கிட்டே நீ போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போயிடுவாங்க. அருண் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே சோப்பு இருக்கிறத பார்த்துட்டு என்ன இவ மறந்து வச்சுட்டு போயிட்டாளா அப்படின்னு வந்து கையில் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யாவும் வெளியே வருவாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணலையா அப்படின்னு வந்துட்டு அருண் கேட்பாங்க. இல்லை, வெறும் ப்ரஷ் மட்டும் தான் பண்ணிட்டு வந்தேன்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதுக்கு அருண் வந்துட்டு வா நான் உனக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் கூப்பிட்டு போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா நானே பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கஷ்டப்பட்டு அச்சு எடுத்து வச்சு அந்த சோப்பை எடுத்து அருண் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அந்த சோப்பை அங்கேயே வச்சுட்டு வா அப்படின்னு வந்து கூப்பிட்டு வருவாங்க. அப்போ ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, ச்சே நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா, கோவப்பட்டாலும் இவன் இப்படியே இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் போயிட்டு அவங்க பில்லோ கீழே வச்ச சோப்பை வந்து தேடிட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்துட்டு என்ன தேடுற அப்படின்னு வந்து கேட்கும்போது ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன அந்த சோப்பை தானே தேடிட்டு இருக்க, நான் அதில் தான் இப்போ உனக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதை பாத்ரூமில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ சாப்பிட்டு மாத்திரை போடு நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிடுவாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு ச்சே இப்போ தான் அவன் நல்லவன் நினச்சோம், இப்போ எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டு போயிட்டான், நமக்கு வர இருந்த தங்கம் வைரம் பணம் எல்லாமே போயிடுச்சு, என்னோடய ஆசையே போயிடுச்சு இவனால் அப்படின்னு வந்துட்டு ரொம்பவே நொந்துப்பாங்க. நான் அருண் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னே நீங்கள் அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்வாங்க. மீனாட்சியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆனந்த், அருண், கார்த்திக் மூணு பேருமே டாக்டர்கிட்ட வந்து அந்த எக்மோ கருவி அம்மாவுக்கு வச்சாச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு இன்னும் அவங்களுக்கு அது வைக்கல, அதை பற்றி என்னென்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டோமே, அதுவும் இல்லாமல் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் நாங்கள் எக்மோ கருவி வைப்போம், ஏன்னா அப்போ தான் அது உடம்புக்கு தேவையான எல்லா இடத்துக்குமே வந்து பிளட்டை சர்க்குலேட் பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் இல்லாமல் ஆர்கன்ஸ் எல்லாமே உங்கள் அம்மாவுக்கு செயலிழந்து போயிருக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த், அம்மா நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க, அந்த ரியா சுட்டதுக்கப்புறம் தான் அம்மாவோட ஆர்கன்ஸ் எல்லாமே செயலிழந்து போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டரும் ஆமாம் அதுக்காக தான் இந்த கருவி அவங்களுக்கு நாங்கள் வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் அந்த கருவியை வச்சா அவங்க பொழைச்சி வந்துடுவாங்கன்றத நம்மளால் சொல்லவே முடியாது, நிறைய பேருக்கு இந்த ஆர்கன்ஸு இந்த லங்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களால சுவாசிக்க முடியாதப்போ இந்த கருவி அவங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கு, அதுக்காக தான் இதை வச்சுருக்கோம், நிறைய பேருக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணியிருக்கு, நிறைய பேருக்கு வந்து நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது, நம்ம நம்பிக்கை தான். அதுவும் இல்லாமல் ஒரு ரெண்டு பேருக்கு இந்த கருவி வச்சு ஒரு தொண்ணூற்றி ஏழு நாள் நூற்றி இருபது நாளைக்கு அப்புறம்லாம் உயிர் பொழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆனந்த் வந்துட்டு அப்போனா அம்மா கண்டிப்பாக உயிர் பொழைச்சி வந்துருவாங்களே டாக்டர் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தாங்க இதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் தான் நாங்கள் வந்து உங்ககிட்ட வர சொன்னேனே, நீங்கள் என்னன்றதை கன்சல்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு மூணு பேருமே வெளியே வருவாங்க. அப்போ ஆனந்த் வந்து கார்த்திக்கிட்ட எல்லாமே என்னால் தான்டா, அந்த ரியாவை மட்டும் நான் வீட்டுக்கு கூட்டு வரலன்னா அம்மாவுக்கு இந்த மாதிரி எதுவுமே ஆயிருக்காது, அம்மா நல்லா இருந்திருப்பாங்க, இப்போ என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்திக் வந்து விடுனே, நடந்ததை பற்றி எதுக்கு நம்ம பேசிட்டு நம்ம இன்னொரு டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் வாங்கலாம் அப்படின்வாங்க. அதுக்கு அருணும் ஓகே சொன்னதும் மூணு பேருமே அங்கேருந்து போவாங்க. கார்த்திக் வேறு ஒரு டாக்டரை போய் பார்ப்பாங்க. அவரும் வந்து அந்த ரிசல்ட்லாம் வாங்கி பார்த்துட்டு இப்போ டாக்டர்ஸ் கொடுத்துருக்க ட்ரீட்மெண்ட் தாங்க எல்லாருமே கொடுப்பாங்க, அவங்க கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஃபாரின் கூப்பிட்டு போயிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதே ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஊர்லேயே எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க, அவங்க எல்லாமே கரெக்டாக தாங்க பண்ணுறாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர்கிட்டையும் போய் ஒப்பீனியன் கேட்பாங்க. அவங்களும் அதையே சொல்லுவாங்க. கார்த்திக் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த சாமியாரை வேஷம் போடுறவன் அதுக்கப்புறம் ரம்யா ரெண்டு பேரும் ஒரு காட்டு வழியில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறாண்டை வந்து நின்றுட்டு, என்ன மேடம் இந்த இடம் ஓகேவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை பார்த்த ரம்யா வந்துட்டு சூப்பரான இடம், கண்டிப்பாக இந்த இடத்த யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, இந்த இடத்துலயே பரிகாரத்தை வச்சிடலாம், அந்த தீபாவை நம்ம அனுப்பி வைக்கிறதுக்கு சரியான இடம் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் அந்த சாமியாரும் சரிங்க மேடம், நான் தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன், நீங்கள் தீபாவை வர வச்சிருங்க அப்படின்வாங்க. அதுக்கு ரம்யாவும் சரி நான் இப்போவே தீபாவுக்கு கால் பண்ணிட்டு வர வைக்கிறேன், நீ எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுன்னு சொல்லிட்டு தீபாவுக்கு கால் பண்ணிட்டு எங்கே இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபாவும் நான் கோவிலில் தான் இருக்கேன் அம்மு அப்படின்வாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நீ சொன்னதுக்காக நான் அந்த சாமியார்கிட்ட பேசி எல்லா ஏற்பாடையும் பண்ண சொல்லிட்டேன், நீ கோவில்லையே இரு, நான் கிளம்பி வரேன், உன்னை நான் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வரேன், நீ இன்னொரு விஷயம் பண்ணணும், முதல்ல உன்னோட ஃபோனை நீ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடு, ஏன்னா உங்கள் வீட்டில் இருந்து யாருன்னா கால் பண்ணாலும் இல்லை அவங்க வந்துட்டு உன்னை கூப்பிட்டாலும் நீ வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேண்டியதாக இருக்கும், அதனால் முதல்ல ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கோவிலே வெயிட் பண்ணி நான் உனக்காக அங்கே வரேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கிட்ட தீபாவும் ஓகே அம்முன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த ரியா அந்த கேமராமேன் கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்த சிப் எடுத்து லேப்டாப்பில் போட்டு அவங்க சுட்டதை வந்து வீடியோவை வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ நமக்கு கிடச்சிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம போலீஸ்கிட்ட மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பாங்க. அங்கே ராஜேஸ்வரி நின்றுட்டுருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே செமையாக ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ராஜேஸ்வரி, என்னோட சம்மந்தி அம்மாவை சுட்டுட்டு தான் நீங்கள் வந்து இருக்கியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கோ, என்னை ஒரு சமையல்காரி மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டல, வைரம் இருக்குன்னு சொல்லிட்டு வேற என்கிட்ட பொய் சொல்லியிருக்கல, உன்னை மாதிரி ஆளெல்லாம் இனிமேல் இங்கே இருக்கவே விடக்கூடாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பிப்போ, இல்லைனா நான் இப்போவே போலீஸ்க்கு கால் பண்ணுவேன்னு ஃபோன் எடுப்பாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா ராஜேஸ்வரி, என்ன நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், நீ அவ்வளோ தைரியமாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரியா வந்துட்டு, எனக்கு என்ன, எனக்கு ஒரு பயமும் கிடையாது, போலீஸ் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்கன்னா நீங்கள் தான் இதை பண்ண சொன்னேன்னு சொல்லிவிடுவேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ராஜேஸ்வரி, நாங்கள் எப்போ அப்படி சொன்னோம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரியா வந்துட்டு, அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லலை, ஆனால் நான் போலீஸ்கிட்ட அப்படி சொல்லி தான் எஸ்கேப் ஆகிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ராஜேஸ்வரி, என்னடி பேசிகிட்டு இருக்க, நீ வந்துட்டு அந்த ஆனந்தை கல்யாணம் பண்ணிட்டு செகண்ட் ஒய்ஃபாக வந்திருக்க, ஆனால் என் பொண்ணு அப்படி கிடையாது, அருணை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கா, அப்படிப்பட்டவளுக்கு வந்துட்டு நீ அவளோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கியா, அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, நீ எங்கள் வீட்டில் இருக்கன்னு தெரிஞ்சால் தேவையில்லாமல் ஐஸ்வர்யாவோட வாழ்க்கை கெட்டு போய்டும், நீ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரியா வந்துட்டு, என்னமோ நீ ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசிகிட்டு இருக்க, அந்த அபிராமியை கொலை பண்ணுறதுக்கு நீயும் தானே ட்ரை பண்ணிட்டு இருக்க, அப் ட்ரை பண்ணி நீ இப்போ பெயிலில் தானே வந்திருக்க, அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் கொலைகாரின்னு சொல்லிட்டு இருக்க, நான் இப்போ இந்த கொலையை பண்ணதே வந்துட்டு எதுக்காக தெரியுமா? நான் ஆனந்த கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த வீட்டில் போயிட்டு சந்தோஷமாக அந்த சொத்தை எல்லாத்தையும் அனுபவிக்கணும் தான் ஆசைப்பட்டேனே. ஆனால் நடந்தது எல்லாமே வேற. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் காலேஜில் படிக்கும்போது ஆனந்தும் நானும் லவ் பண்ணோம். ஆனால் எங்களால் கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆனந்தை வந்து நான் மீட் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்லன்னு எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? இந்த சொத்தை அனுபவிக்கணுன்றதுக்காக தான். ஆனால் இப்போ என்ன ஆச்சு? எல்லாமே போயிடுச்சு. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த மதுவை எதுக்காக டிவோர்ஸ் பண்ணேன்? அவன் ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு அவன் கொடுக்குற சம்பளத்தை மாதம் மாதம் வச்சுட்டு வாழ்க்கையில் ரன் பண்ணல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. அதுவும் இல்லாமல் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்கிட்ட வைரம் இல்லை நீ நினச்சிட்டு இருக்க, ஆனால் என்கிட்ட வைரம் இருக்குது, இதோ இப்போவே காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபோனில் இருந்து வைரத்தை காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே ராஜேஸ்வரி சரி நேரில் தான் பார்க்க முடியல ஃபோனில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போது உடனே ரியா வந்துட்டு இந்த வைரம் என்ன வைரம் தெரியுமா? எமரால்டு. இதை நம்ம மட்டும் கொண்டு போய் சேல் பண்ணோன்னா ஐநூறு கோடிக்கு மேலே போகும். அதை வச்சு நம்ம எப்படி வாழலான்னு நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ராஜேஸ்வரி அப்படியே ஷாக் ஆகி பார்ப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.